Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவகுமார். ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமியோட மேனேஜிங் டைரக்டர் அண்டு கெமிஸ்ட்ரி ஃபேக்கல்ட்டியில் ஒருத்தர். நம்ம சென்டர்ஸ் வந்து அதான் NEET coaching centre Spectrum NEET Academy Salem, Dharmapuri, Namakkal, Cuddalore, Tiruppur, தென் திருநெல்வேலி, மதுரை, சென்னை இந்த மாதிரி பிளேசஸில் இருக்குது. அதான் நீட் கோச்சிங் அப்படிங்கும்போது அதிக மாணவர்களை, அதிக மருத்துவ மாணவர்களை, இந்த பாஸ் பர்சன்டேஜ் அதிக மருத்துவ மாணவர்களை உருவாக்கிய பெருமை அப்படிங்கிறது நம்ம ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமிக்கு இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கார்பரேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்தியாவில் ஃபெமிலியரான கார்பரேட் இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணிருக்கேன். என் கூட ஒர்க் பண்ண தமிழ்நாடு டீச்சர்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணி தான் அந்த இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ முதல் முறையாக வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். அந்த தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டுன்னு சொல்கிற திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். இங்கே நமக்கு வந்து தமிழ் வழியில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட் அகாடமி கோச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் நம்ம இன்ஸ்டிடியூஷன் வந்து தமிழ் வழி கல்வி கற்கிற மாணவர்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ஒரு ப்ரைமரி இன்ஸ்டிடியூஷனாக வந்து பண்ண இது இருக்கும். தமிழ் வழின்னு பார்க்கும்போது நமக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ், டீச்சிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பண்ண தமிழில் வந்து பண்ண இருக்குது. அண்டு டீச்சர்ஸோட way of delivery, question paper, daily test, discussion அப்படிங்கிற நம்மகிட்ட பெரிய பாசிட்டிவாக வந்து பண்ண இருக்கும். தென் இப்போ ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற அந்த முறைகளை விட எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடுக்கிற கேர், இந்த கிராமப்புற மாணவர்களுக்கு எடுக்கிற கேர் ரொம்ப ரொம்ப வந்து பண்ண அதிகமாக இருக்கும். ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது தமிழ் மீடியத்தில் லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து பண்ண ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் 3 இயர்ஸாக ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். இந்த வருடம், அதாவது கடந்த வருடம் வந்து 705 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 720க்கு 705 ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருக்கோம். பொதுமக்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கல்வி கட்டணம். கல்வி கட்டணம் அப்படிங்கிறது மற்ற நிறுவனங்களோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக மிக குறைந்த அளவில் வந்து பணம் இருக்கும். எதை எதை பேஸ் பண்ணி, அதாவது எதை எதை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கல்வி கட்டணத்தை நீங்கள் குறைப்பீங்க அப்படின்னா, 10th mark, +1 mark, 1 year படிக்கிறவங்களுக்கு ரிப்பீட்டர்ஸ் லாங் டேர்ம்னு சொல்லுவோம், அவங்களுக்கு +2 மதிப்பெண், 12th மதிப்பெண் அடிப்படையில் வந்து பண்ணால் ஃபீஸ் கம்மி பண்ணுறோம். அதே மாதிரி கவர்மெண்ட் கோட்டா 7.5% மருத்துவ மாணவர்கள், அதாவது மாணவர்கள் வந்து அரசு பள்ளிகளில் வந்து பணம் வர மாணவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து பணம் 30-40% வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கட்டண தொகை குறைக்கிறோம். அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட், இப்போ ஒரு குழந்தைக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க இல்லை அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற குழந்தைகளுக்கோ, இல்லை வந்து கூலி வேலை செய்கிறவங்களுக்கு, வருமானம் மாத வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பா நாங்கள் கல்வி கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா 75% குறைக்க தயாரா இருக்கும், 50% குறைக்க தயாரா இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு 100% முழுவதுமாக கல்வி கட்டணம் இல்லாமலே கொடுக்க தயார்.
எங்களுக்கு வந்து நோக்கம் வந்து அதாவது இருக்கிற ஆசிரியர்களுக்கு அவங்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் கொடுக்கறதுக்கு வந்தா போதும்னு நினைக்கிற ஒரு நிறுவனம். ஸோ அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக பார்க்கறது ஒரு சில மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களும் சரி, சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களும் சரி, அவங்களோட மாத வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கும், சேவிங்ஸ் இருக்காது. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒன்று கல்வி கட்டணத்தை மூணா பிரிச்சு கட்டுறதும் நாலா பிரிச்சு கட்டுறதும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், இப்போ ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்து ஜனவரி 26ஆம் தேதி கண்டக்ட் பண்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பணம் சென்டர்லையும் வந்து பணம் வந்து எழுதிக்கலாம். ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி நல்ல மதிப்பெண் எடுத்தாங்கன்னா 50%மோ 100%மோ வந்து பணம் கல்வி கட்டண தொகையை ரத்து செய்கிறோம். ஸோ அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமா இருந்தாலும் சரி, அவங்களோட பின்புலம், அதாவது பேரண்ட்ஸோட பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலோ, வருமானம் ரொம்ப மிகவும் குறைவாக இருந்தாலோ, கண்டிப்பா நாங்க ஃபீஸ் வந்து பணம், அதாவது கல்வி கட்டணத்தை குறைக்கிறது தயாரா இருக்கோம். எங்களுக்கு வந்து திருநெல்வேலியில நல்ல கால் ஊன்ற அளவுக்கு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கொடுக்குற அளவுக்கு நாங்க என்னென்ன வந்து பணம் பண்ணுமோ, அதாவது அதிக மருத்துவ மாணவர்கள் உருவாக்குறதுக்கு என்னென்ன சாதகமான விஷயங்களை பண்ணுமோ நாங்க பண்றதுக்கு கண்டிப்பா தயாரா இருக்கோம்.
சார், இப்போ நீங்க இந்த நீட் நம்ம ஒரு சென்டரோட நேம் வெளியில வரணும்.